வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு வெளியிடங்கள் போகிறதுக்கான முயற்சியில் யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சிறப்பு. இந்த காலகட்டம் அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரி, எல்லாருமா போகிறாங்க, யார் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்போ அவங்க எல்லாம் போயிடுவாங்களா? அவங்களையும் யாருக்கு 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்க வெளிநாடு போயிடுவாங்க அல்லது வெளிமாநிலம் போயிடுவாங்க. ஆக அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். 6 அல்லது 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடந்தால் கிடைக்கும் வேலை. சரிங்களா? அதை நம்மளை பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இடமாற்றத்தை யார் என்ன முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபர்ஸ். ஆனால் 1க்கு 2 முறை சரியான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிடுங்க. டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். பணி இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலம் இது. உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமெனில் அந்த பணி இடமாற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு பலமாக உண்டு. இன்டர் காஸ்ட்டு அல்லது இன்டர் ரிலீஜியனு இல்லை லவ் மேரேஜ் இந்த மாதிரியான இயல்புக்கு மாறான, அது என்ன இயல்புக்கு மாறான inter caste marriage, inter religion marriage, டக்குன்னு கொஞ்சம் ஓடி போய் திருமணம் பண்ணுறது, பெற்றோர்கள் கான்சியஸ் இல்லாமல் திருமணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, பர்மிஷன் இல்லாமல் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான திருமணங்களுக்கு இந்த காலகட்டம் வாய்ப்பு மிக அதிகம். அதாவது எல்லாரும் ஓடி போயிருன்னு சொல்ல, அந்த மாதிரி ஆகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிறைய இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத கடகத்தின் நண்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த 2025 பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு, கேதுக்கள், குரு. இந்த 4 கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் 10% அப்படின்னு சொன்னாலும் அந்த 10% மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க 4 பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த 4 கிரகங்களின் பெயர்வு 2025 பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த 4 கிரகங்களின் பெயர்வால் 2025 மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது.
அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 4 கிரகங்களின் பெயர்வும் ரொம்ப சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா அட்டமத்து சனி விலகுனது ஒன்று தான் நன்மையே தவிர வேற எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லைங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா அதான் உண்மை, ஓகேங்களா? ஏன்னா இப்போ பாருங்கள், 12ஆம் இடத்திற்கு குரு, விரய குரு, 2, 8 அச்சுக்கல்ல ராகு கேதுக்கள், 9ல் சனி. அது வந்து ஒரு நியூட்ரலான இடம், நன்மைக்கான இடம் கிடையாது சனிக்கு. ஆக ராகு கேது குரு பின்னடைவான அமைப்புகள்லையும் சனி ஒரு நார்மலான நியூட்ரலான அமைப்புகளையும் இருக்கார். இப்போ நீங்களே பலனை யோசிச்சுக்கிடுங்க. ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த வருட கிரகங்கள்ல 4ல் ஒரு கிரகம் கூட நன்மையை தருகின்ற அமைப்பில் இல்லை, கோச்சார ரீதியாக. உங்கள் சுயஜாதகம் எப்படின்னு நமக்கு தெரியாது, கோச்சார ரீதியாக இல்லை. அப்போது அஷ்டம சனி விலகிடுச்சு நம்ம உங்கள் மனசை தேத்துறதுக்கு பலன் சொல்லாமே தவிர ஏற்றம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்போ எப்போதான் ஏன் ஏற்றம் இப்படியே சொல்லிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் வலுப்பெற்றால் ஓகே. சரி, நம்ம இப்போது பலன்களுக்குள்ளாக போயிடுவோம். கடகத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு வெளியிடங்கள் போகிறதுக்கான முயற்சியில் யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சிறப்பு. இந்த காலகட்டம் அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரி, எல்லாருமா போகிறாங்க, யார் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்போ அவங்க எல்லாம் போயிடுவாங்களா? அவங்களையும் யாருக்கு 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்க வெளிநாடு போயிடுவாங்க அல்லது வெளிமாநிலம் போயிடுவாங்க. ஆக அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். இது ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்க அந்த பிஆர் இந்த மாதிரியான ப்ராசஸிங்க்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதில் ஒரு நல்ல அமைப்பு உண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். சூப்பரான வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது, கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது நன்மை அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். அப்போது உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வேலை கிடைக்கும். கிடைக்கின்ற வேலையை எடுத்துங்க. ஆனால் அந்த வேலையை வெளியூரில் தேடினீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பு. உள்ளூரில் பெருசாக வேலை கிடைக்காது அல்லது சிறப்பாக கிடைக்காது. விஷயம் அதுதான் இங்கே, சரிங்களா? அப்போ வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புத காலகட்டம். 6 அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடந்தால் கிடைக்கும் வேலை, சரிங்களா? அதை நம்மளை பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இடமாற்றத்தை யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபர்ஸ். ஆனால் 1க்கு 2 முறை சரியான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிடுங்க. டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். பணி இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலம் இது.
உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமெனில் அந்த பணி இடமாற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு பலமாக உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ஏதேனும் தொழில் மாற்றம் செய்வது அல்லது தொழிலை அளவு சுருக்குவது, இந்த மாதிரி தொழில் இடமாற்றம் இல்லை, தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த காலகட்டம் நன்மையான காலகட்டம். ஆனால் தொழிலை விரிவுபடுத்துறது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா பெருத்த வருமானத்திற்கான அமைப்பு இல்லாத போது அல்லது நீடித்த வருமானத்திற்கான அமைப்பு இல்லாத போது தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வதுங்கிறது கோச்சார் ரீதியாக பலமா இல்லை. தசாபுக்தி வலுத்தா நீங்கள் செய்யுங்க. ஆனால் தொழிலை ஏதேனும் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அந்த மாற்றம் தொழிலை சுருக்குவது, மினிமைஸ் பண்ணுறது, அல்லது 2-3 தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க 1-2 தொழிலை கொடுத்துட்டு ஒரு தொழிலை மட்டும் மெயின்டைன் பண்ணுறது. அப்படி ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் தொழில் மாற்றங்கள் ஓரளவுக்கு நன்மையாக அமையும் அப்படிங்கிறது பாயிண்ட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்டர் காஸ்ட்டு அல்லது இன்டர் ரிலீஜியனு இல்லை லவ் மேரேஜ், இந்த மாதிரியான இயல்புக்கு மாறான, அது என்ன இயல்புக்கு மாறான inter caste marriage, inter religion marriage, டக்குன்னு கொஞ்சம் ஓடி போய் திருமணம் பண்ணுறது, பெற்றோர்கள் கான்சியஸ் இல்லாமல் திருமணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, பர்மிஷன் இல்லாமல் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான திருமணங்களுக்கு இந்த காலகட்டம் வாய்ப்பு மிக அதிகம். அதாவது எல்லாரும் ஓடி போயிருன்னு சொல்ல, அந்த மாதிரி ஆகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிறைய இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத கடகத்தின் நண்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடிரும். அதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக ஏற்கனவே மணமானவர்களுக்கு, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்திற்குள்ளாக கொஞ்சம் கசப்புக்கள் மேலோங்கும். அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையில கொஞ்சம் உறவு சிக்கல்கள், தேவையில்லாத ஹாஷான கருத்து முரண்பாடுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நம்ம அதை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இது அப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்ம நகர்ந்து போய்க்கிறது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். நம்ம பார்த்து இருக்கணும். ஒருவேளை உங்க சுய ஜாதகப்படி லக்னத்திற்கு 2 அல்லது 7 அல்லது 8ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அமர்ந்து அவங்களுடைய தசாபுக்தியோ அல்லது 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடைபெறும் எனில் உறுதியாக கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும், தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம புரிதல்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதை பெருசுபடுத்திக்கிட்டாம ஒருவருக்கு ஒருவர் எடுத்துட்டு போனோம்னா முரண்பாடு முரண்பாடாக இருக்கும், பிரச்சனை பிரச்சனையாக இருக்குமே தவிர அது பிரிவினையாக நகராது. ஆனால் அந்த விட்டு கொடுக்கின்ற பக்குவம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த தசாபுக்திகள் நடக்குமானால் பிரச்சனை பிரிவினையாக மாற்றம் வரும். அப்ப நம்ம கவனமா விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மனதுல உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இதான் அன்பர்கள் புரிஞ்சுக்கணும் இப்போ, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஆரோக்கிய நிமித்தமாக சூப்பர்னு சொல்லி சொல்ற அளவுல இல்லைங்க. வெளிப்படையாக சொன்னோம்னா அப்பப்போ ஏதாவது ஒரு விதத்துல ஹெல்த்ல தொந்தரவுகள் வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கும். மருத்துவ செலவுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாருக்கும் நடக்குமா? எல்லாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி போனா 10 நாள் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும். இல்லைங்க எனக்கு அப்படிலாம் தசாபுக்தி போகலைன்னா சின்னதாக காய்ச்சல் காலையில் வரும், நைட் தூங்கி எழுந்தா சரியா போயிடும், சரிங்களா? ஆக உடல்நிலையில கவனம் தேவை அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து இதெல்லாம் நம்ம பேசியாச்சு, ஆரோக்கியம் சார்ந்து பேசியாச்சு. பண வரவு ஒரு நார்மலாக தான் இருக்கும், சூப்பர்னு சொல்ல முடியாது. ஒன்று கடன்லேயே பயணிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே கொஞ்சம் சிரமப்பட்டு சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் என்ன சம்பாதிச்சாலும் விரயம்தான் இந்த வருஷம். பெரிதா இழுத்து பிடிக்க முடியாது, சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. இவருடைய ஜாதகப்படியும் 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு இல்லை. யாருக்கு இந்த கடகராசியில் இருக்கீங்களோ அவங்களுக்கு, சரிங்க. இது ஒரு பக்கம் இருக்க பண விஷயம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து ஏற்கனவே சிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம். அடிக்கடி உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஸோ கடகத்தை பொறுத்த மட்டிலும் பெரிதாக நன்மை தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக அப்படின்னு நம்ம சொல்கிற அளவில் இல்லை. அங்கே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இங்கே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்கிற அமைப்புகளை தான் உண்மையிலேயே அந்த காலகட்டம் உண்டு. ஓவராலாகவே கடகராசி நேயர்களுக்கு 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 9ஆம் இடமோ 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் இந்த வருடம் நடக்கும்னா பெரிதா தீமை இருக்காது. அது தொழிலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், பெரிதா தீமை நடக்காது, வண்டி ஓடிரும். இல்லைங்க 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி போகுதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அமைதியாக உட்காந்துக்கிறது நல்லது, சரிங்களா? இல்லைன்னா அது பொருள் விரையும், குடும்ப விரையும், ஆரோக்கிய விரையும், லால் விரையும், ஏதாவது ஒரு விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் பார்த்து பயணிக்க வேண்டியது கடகராசி நேயர்களுக்கு அவசியமான ஒன்று, சரிங்களா? ஆக அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். கொஞ்சம் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க வளமுடன். நன்றி.